தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதிர்நீச்சல் தொடரில் தனது மகள் தர்ஷினிக்கு திருமணம் செய்ய நினைத்த ஆதி குணசேகரின் கனவை சுக்குநூறாக உடைந்து போன நிலையில் விரக்தியில் இருக்கும் குணசேகரன். அங்கு இருக்கும் ஈஸ்வரி, நந்தினி, ஜனனி உட்பட எல்லாரும் இருக்கிறாங்க. அங்கே ஈஸ்வரி ஆதி குணசேகரன் கிட்ட தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. நாங்கள்லாம் அடங்கி போனது உங்களை மதிச்சு இல்லை, பயந்து எங்களுடைய கனவெல்லாம் சுக்குநூறு ஆக்கிட்டீங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி நாங்கள் கவலைப்பட்டோம், நீங்கள் அப்படி எதுவுமே நினைக்கல. நிறைய விஷயங்களை ஆதி குணசேகரன்கிட்ட ஈஸ்வரி பேசுகிறாங்க. எங்கள் 4 பேரையும் வீட்டுக்கு கொண்டு வந்து அடிமையாக வச்சுருந்தீங்க உள்பட விஷயங்களை ஆதி குணசேகரன்கிட்ட ரொம்ப ஆதங்கமாகவே பேசுகிறாங்க ஈஸ்வரி. கூடவே நந்தினி, ஜனனி உட்பட எல்லோரும் அந்த விஷயத்தை பற்றி அவருக்கு எடுத்து சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. பிறகு அவங்களுடைய கணவன்மார்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு ஜாமீன் கிடச்சிடுச்சு, நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு கதிர், ஞானம் உட்பட எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வர்றவங்க கிட்ட நம்ம வெளியே போகணும்னு சொல்கிறாங்க. வெளியே போகணுன்னா என்ன பண்ணுறதுன்ற பற்றி பேசுகிறாங்க. அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இனியும் இங்கே ஒரு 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 பிடி சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது. நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு நம்ம இணைந்து செயல்படணும், வெளியே போகணுன்றதை பற்றி பேசுகிறாங்க. வீட்டுக்கு வரும் சக்தி, ஞானம், கதிரெல்லாம் வீட்டுக்கு வராங்க. வந்து அங்கே வர்றவங்கக்கிட்ட நம்ம வீட்டை விட்டு போகணும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு சொல்லி சக்தி, ஜனனி, நந்தினி எல்லாம் சொல்கிறாங்க. பிறகு வீட்டுக்கு போய் அதுக்கான வேலைகளை பொருட்களை எடுத்துகிட்டு துணிமணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. அங்கே விசாலாட்சி, எங்கடா நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க, பெரியவனை காணோன்னு கேட்குறாங்க. யாரும் சரியாக பதில் சொல்லலை. பிறகு தர்ஷனை கூப்பிட்டு போய் என்னென்னு பார்த்துட்டு வான்றாங்க. வண்டி எடுத்துகிட்டு அவன் ரோடாக போகிறான். அப்போ பார்த்தாக்கா காவி வெட்டியோட போயிட்டுருக்கிறாரு. வண்டியில் ஏற சொல்கிறான், ஏற மாட்டார். அப்புறம் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த குணசேகரன், நான் உங்களெல்லாம் வீட்டுக்கு வந்து அடிமையாக வச்சுட்டு இருக்கிறது தப்பு தான். அதே நேரத்தில் ஈஸ்வரி மாரி கல்யாணம் பண்ண நாள்லேருந்து அடிமையாக வச்சுருந்தேன், எல்லாம் என் சுயநலத்துக்காகத்தான் தத்துவம் பேசுகிறாரு குண.